எல்லா இடங்களையும் பாத்தீங்கன்னா சாலை சரியா இல்லை, குடிநீர் வரல, பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா குடிநீர் வருது, ஒரு மாசத்துக்கு ஒருக்கா குடிநீர் வர சிக்கல்கள்லாம் இருக்கு. அங்க துபாயில, மத்த மேற்கத்திய நாடுகள்ல, ஐரோப்பிய நாடுகள்ல மக்களுக்கு என்னென்ன சேவைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆட்சியாளர் உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்கான். நல்ல சாலை போட்டிருக்காங்க, சாலையை வந்து எப்படி தரமா போடுறது, மழை பெஞ்சா அந்த சாலையே வந்து தண்ணீரை உறிஞ்சி கீழே இழுத்துக்கும். ட்ரெயின் விடணும் அப்படின்னா இன்னும் ஐநூறு கிலோமீட்டர் எப்படி ரெண்டு மணி நேரத்துல கடக்கலாம், அதுக்கான தொழில்நுட்பத்தை நம்ம நாட்டுக்கு கொண்டு வரணும், நம்ம மக்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா நாம நான் தலைவரோடுங்க மக்களை பாருங்களேன், எனக்கு ஒரு சாலை வசதி வேணுங்க, பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா குடிநீர் விடுறீங்க, டெய்லி விடுங்க, தினந்தோறும் தண்ணி கொடுங்க, அடிப்படை வசதிக்கே நம்ம மக்கள் வந்து அல்லாடிக்கிட்டு இருக்கோம். இத்தனைக்கும் இவங்க என்ன சொன்னாங்க, நாங்க திமுக ஆட்சிக்கு வந்தா பொற்காலம் பிறக்கும், அதிமுக எம்ஜிஆர் ஆட்சி வந்துச்சு அப்படின்னா வந்து சிங்கப்பூரா மாறிடும், tamilnadu சிங்கப்பூரா மாறிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எதுவுமே நடக்கல. எம்ஜிஆர் செத்தே முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆக போகுது, ஒண்ணுமே ஆகல. இந்த ஆட்சி முறை நமக்கு வேண்டாம், நமக்கு வந்து மக்களோட ஆட்சி வேணும். திமுக ஆட்சிக்கு வந்துச்சு, அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சு, பார்ப்பன எதிர்ப்பு பேசுச்சு, பிராமண எதிர்ப்பு பேசுச்சு. ஆனா யாரு அதற்கான அதிகாரத்தை பெற்றுக்கொள்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும் பெரும் முதலாளிகள் தான். பணக்காரர்களுக்கான ஒரு ஆட்சியா தான் இருக்கு. அப்ப பெரும்பான்மை நம்ம மக்களுடைய ஆட்சி எங்க போச்சு? ஆபிரகாம் லிங்கன் சொல்றான்ல, மக்களாட்சி என்பது மக்களுக்காக மக்களால் உருவாக்கப்பட்டதான் மக்களாட்சி அப்படிங்கிறான். இந்த மக்களாட்சி நம்மளால உருவாக்க முடிஞ்சுதா? நம்ம போய் நம்ம வார்டு கவுன்சிலர் கேள்வி கேட்க முடியுதா? கே கேட்க முடியல. நம்ம வரி பணத்துல தாசில்தார் காசு வாங்குறா, சம்பளம் வாங்குறாப்ல, பிடிஓ சம்பளம் வாங்குறாரு. நாங்க நேத்து கோக்கூர்ல தெற்கு பாப்பாக்குடின்னு ஒரு ஊருங்க, சாலையே இல்லை. சாலை போட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல இருக்கா, வெறும் பாறை மட்டும் தெரியுது அங்க அங்க அங்கங்க. சாலை போட்டு கொடுங்க அப்படின்னா ஃபண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படியோ ஃபண்ட் இல்லாம போகும்? உங்களுக்கு தெரியும், நான் பல காணொலிகள்ல கூட பொது பொதுக்கூட்டங்களை பேசியிருக்கேன். எழுபத்தைந்து ஆண்டுகால ஆட்சியில tamilnadu வாங்கிய ஒட்டுமொத்த கடன் அப்படிங்கிறது வெறும் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி. எழுபத்தைந்து ஆண்டுகள்ல நாலு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி தான் கடன் வாங்கியிருக்காங்க. ஆனா இந்த நாலு வருஷத்துல திமுக நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. ஃபண்டு இல்லைன்னு சொல்லவே கூடாது. அவங்க ஃபண்டு இருக்கு, ஆனா அது நமக்கு செய்யறதுக்கு மனசு இல்லை. ஏன்? ஏன்னா நம்மளுடைய குறைகள் அவங்களுக்கு குறைகளே இல்லை. இப்ப அந்த இடத்துக்கு ஸ்டாலின் நாளைக்கு வர்றாரு அப்படின்னா உடனே சாலை போடுவான்ல, ஃபண்டு வரும்ல, ஃபண்ட் எங்க இருந்து வானத்துல இருந்தா வரும், இந்த ஃபண்டு தானே, இந்த ஃபண்டு தானே அங்க போகுது. அப்போ நமக்காக பேசுறதுக்கு அங்க யாருமே இல்லை. எங்க இல்ல? நமக்கு செய்ய வேண்டிய வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலேயோ, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயோ, இல்ல இந்த kilvelur சட்டமன்ற தொகுதி அலுவலகத்திலேயோ நம்ம குரலை பேசக்கூடிய ஆட்கள் இல்ல. நம்ம வேதனையை புரியல, நம்ம வலியை புரியல. இப்ப நம்ம kilvelur சட்டமன்ற தொகுதியை வென்றுட்டோம் அப்படின்னா kilvelur மக்களுக்காக மட்டும் பேச போறது இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்காக தான் பேச போறோம். இப்ப பீகார்ல இருந்து ஏழு லட்சம் பேர் உள்ள வரான், பீகார்ல இருந்து ஏழு லட்சம் பேர் வரான், உத்தரப்பிரதேசல இருந்து எத்தனை லட்சம் பேர் உள்ள வந்திருக்கான்னு தெரியல, மத்திய பிரதேசல இருந்து எத்தனை லட்சம் தெரியல.
நம்ம மக்கள் வந்து ஊராட்சி தேர்தல்ல எல்லா தேர்தலையும் சரி இருநூறு ரூபா முந்நூறு ரூபா ஐநூறு ரூபா வாக்கு வாக்கு காசு கொடுத்தா போதும் போட்டுறாங்க. தி திமுக அதிமுக ரெட்டை உதயசூரியன் போட்டுறாங்க. அப்ப ஹிந்திக்காரன் கொடுக்குற காசு வேற மாதிரி இருக்குமா? அதே காசு தான், அவன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? ஹிந்திக்காரன் போடுங்க, ஹிந்திக்காரன் வந்து நல்லா செய்வான்ப்பா, ஆனா உங்க மொழி அவனுக்கு புரியுமா? ஹிந்திக்காரன் பேங்க்ல மேனேஜரா உட்காந்துருக்கான், கிளர்க்கா உட்காந்துருக்கான், ரயில்வே டிக்கெட் ரிசர்வேஷன்ல உட்காந்துருக்கான். நம்மளால ஏதாவது பேச முடியுதா? பேச முடியல. தமிழ்நாட்டுக்காரன் எத்தனை பேர் அங்க போய் உட்காந்துருக்கான்? இல்ல. தமிழ்நாட்டிலே தமிழர்கள் அகதியாகக்கூடிய நிலைமையில நம்ம வந்துட்டோம். நாம இந்த இடத்துல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முழிச்சு எழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம எப்படியாவது வாழ்ந்துடலாம் இந்த நாட்டுல. இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம முழிக்கல அப்படின்னா ஒட்டு மொத்தமா நம்மளை வந்து சமாதி கட்டிட்டு போயிட்டே இருப்பான். இப்பயே பாக்குறீங்களே எவ்வளவு போராட்டம். ஸ்டாலின் சொல்றாரு, சட்டமன்றத்துல சொல்றாரு, நான் வந்த இந்த நான்காண்டு கால ஆட்சி காலத்துல ஒரு லட்சம் போராட்டத்துக்கு நான் வந்து அனுமதி கொடுத்திருக்கேன் அப்படின்னு. போராடக்கூடிய நிலைமையில மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நீ சொல்ற அப்படின்னா நீ என்ன ஆட்சி நடத்திருக்கிற? உங்களோட ஸ்டாலின் சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்தாரு, பல லட்சக்கணக்கான மனுக்கள் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அது ரேங்க் கார்டு, நீங்க ஃபெயில் ஆயிருக்கீங்க, உங்க திராவிட மாடல் இந்த tamilnadu மண்ணுல ஃபெயில் ஆயிருக்கு. கோயம்புத்தூர்ல மட்டுங்க ஒரு ஒரு வாரத்துக்கு இருபத்தெட்டாயிரம் மனு. இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களோட ஸ்டாலின் மனு மட்டும் ஒரு லட்சம் மனு வச்சிருக்காங்க. அந்த மனுல எங்க போயிருச்சு? ஆத்துல கரைச்சு விட்டாங்க, ஆத்துல கரைச்சு விட்டாங்க. எல்லாம் நாடகம், எல்லாம் நாடகம். இதை எதிர்த்துட்டு வந்து அதிமுக வந்து வருது, அதிமுக வந்து வருது. அதிமுக நமக்கான அரசா? இந்த மண்ணுல முத முதல்ல வந்து பெட்ரோல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது யாரு? எம்ஜிஆர் தான் சொன்னாரு. நரிமணத்துல முத முதல்ல வந்து ஓஎன்ஜிசி பெட்ரோல் எடுக்கலாம்னு சொன்னது யாரு? எம்ஜிஆர் தான் சொல்றாப்ல. அவருக்கு மக்கள் சார்ந்த சிந்தனை இல்ல. அவங்களுக்கு ஒரு பெரும் போட்டி இருந்தது, ஒரு நாடு அடையணும்னு ஆசை இருந்தது. அந்த நாட்டை யாருக்காக அடைய போறீங்க? கருணாநிதி எதுக்காக நாடு அடைஞ்சாரு? தனக்காக அடைஞ்சாரு. ஸ்டாலின் எதுக்காக அடைஞ்சாரு? அவருக்காக அடைஞ்சாரு. எம்ஜிஆர் எதற்காக அடைஞ்சாரு? அவருக்காக அடைஞ்சாரு. seeman நாடு அடையணும்னு துடிக்கிறார். யாருக்காக அடையணும்னு நினைக்கிறாரு? எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களுக்காக அடையணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்புறாரு. இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதையும் விட்டுட்டோம் அப்படின்னா நீங்க திருவள்ளூர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்து பாருங்க, தமிழ்நாட்டுல தலையில இருந்து பாதம் வரைக்கும் எடுத்து பாருங்க, எல்லா இடத்துலயும் பிரச்சனைகள் தான், எல்லா இடத்துலயும் போராட்டம் தான். நம்மளுடைய சொத்துக்கள், நம்மளுடைய வரி எல்லாத்தையுமே தனிப்பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்துட்டான். மக்களாகிய நாம முழிச்சுக்கிட்டு எழணும். இல்ல அப்படின்னா நம்மள ஒண்ணுமில்லாம வீழ்த்திடுவான். நமக்குன்னு ஒரு நாடு கிடையாது. இலங்கைக்கார ஈழத்தமிழர்கள் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் போனாங்க, அகதியா போனாங்க, அரசியல் அகதியா போனாங்க. ஏன்னா அவனை அடிச்சா கேட்கறதுக்கு நாதி இல்லை. தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் படிக்கிறாங்க, இங்க படிக்கிறாங்க. படிச்ச பிள்ளைகளுக்கு இங்க வேலை கிடைக்குதா? இல்ல கீழ்வரும் தொகுதிக்குள்ளேயாவது வேலை கிடைக்குதா? இல்ல. இளைஞர்களுக்கு இங்க வேலை கிடையாது. அப்ப என்ன பண்றாங்க? வெளியூருக்கு போறாங்க, கோயம்புத்தூர் போறாங்க, சென்னை போறாங்க, பெங்களூர் போறாங்க, ஏன் வெளிநாடு கூட போய் படி போய் வேலை பாக்குறாங்க. ஏன்னா படிச்ச படிப்பு, படிப்புக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், சம்பளத்துக்கேற்ற வரி, அரசாங்கம் அந்த வரிக்கேற்ற சேவையை கொடுக்கணும்ல, கொடுக்கறது இல்லை. அப்ப என்ன பண்றாங்க? தமிழ்நாட்டு தமிழர்கள் உலகம் முழுக்க ஒரு பொருளாதார அகதியாக போறாங்க. இப்ப நமக்கு இந்த இந்த திட்டங்கள், இந்த சட்டங்கள் போடுற இடத்துல நம்ம ஆட்கள் இல்லை அப்படின்னா நாம சூழலியல் அகதியாக மாறிடுவோம், மாறிடுவோம். இப்பயே பாத்தீங்கல்ல, நேத்து ஒரு அண்ணன் சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரே உரமா போட்டு போட்டு விவசாயம் பண்ற மண்ணெல்லாம் வந்து வெறும் உப்பாயிருச்சு.
ஊறுகாயில உப்பு போடுவோம், ஏன்? மாங்காய் வந்து கெட்டு போயிடக்கூடாதுன்னு. நீங்க ம மண்ணுல வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல உரமா பூச்சிக்கொல்லியா போட்டுட்டா மரம் மண் என்ன ஆகும்? மண்ணு வந்து உப்பாயிரும், உப்பாயிரும். எப்படி ஊறுகாயில இருக்கக்கூடிய மாங்காவும் மண்ணுல இருக்கக்கூடிய வயல்ல இருக்கக்கூடிய கழனியில இருக்கக்கூடிய மண்ணு ஒரே மாதிரிதான் இருக்கும், அப்படியே இருக்கும். அதனால வெள்ளாமை பண்ண முடியாது. நாம இயற்கை வேளாண்மை பண்ணாம விவசாயிகள் பணக்காரன் ஆக முடியாது. எல்லா தொழிலும் பண்றாங்க, எல்லா தொழிலும் பண்றாங்க. பேப்பர், பழைய பேப்பர் விற்கிறவங்க கூட பணக்காரர் ஆயிடலாம். ஆனா விவசாயம் பண்றவங்க பணக்காரன் ஆக முடியாது. காரணம் என்ன? இந்த அரசாங்கம் கொண்டிருக்கக்கூடிய தவறான ரசாயன முறை வேளாண்மை கொள்கை. இதை மாத்தணும்னு நினைக்கிறோம். நீ விவசாயம் நல்லா இருந்தா தானே நாடு நல்லா இருக்கும். விவசாயி வந்து உரம் வாங்கிட்டு பூச்சிக்கொல்லி வாங்கிட்டு விதை வாங்கிட்டு உட்காந்துருக்கும் போது நீங்க எப்படி பண பணக்காரர் ஆவீங்க? வெள்ளாமை வச்சு எப்படிங்க நீங்க வந்து ஒரு ஒரு காலத்துல வந்து நாலு மூட்டைக்கு ஒரு பவுன் வாங்கலாம், இன்னைக்கு எழுபது மூட்டை வாங்கினாலும் ஒரு பவுன் வாங்க முடியாது ராஜா. இதை மாத்தணும்னு நினைக்கிறோம், இதை மாத்தணும்னு நினைக்கிறோம். நம்ம வெல்லறோம், வெண்டா என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? தமிழ்நாட்டு செய்தித்தாள்களை மட்டுமா kilvelur சட்டமன்ற தொகுதி வரும்? இந்தியாவே திரும்பி பார்க்கும் kilvelur சட்டமன்ற தொகுதியை. எப்படியா ஒரு கம்யூனிஸ்ட கோட்டையில எப்படியா karthika வென்றாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறு இந்த kilvelur சட்டமன்ற தொகுதியில வரணும்னா ஒவ்வொருத்தரும் சீமானா மாறணும், ஒவ்வொருத்தரும் தீக்குச்சியா மாறணும் மாறணும். போய் சொல்லுங்க உங்களுடைய நண்பர்கள் கிட்ட, உங்களுடைய உறவினர்கள் கிட்ட, உங்களுடைய படிச்ச பசங்க கிட்ட, வேலை பார்க்கறவங்க கிட்ட நாம் தமிழர் கட்சியை பத்தி சொல்லுங்க, கொள்கைகளை சொல்லுங்க. கட்டாயம் நம்மளால செய்ய முடியும். ஏன் நம்மள ஊடகத்துல காமிக்க மாட்டான்? தந்தி டிவில நான் வரமாட்டேன், பாலிமர் நியூஸ்ல நான் வரமாட்டேன். ஆனா மக்களுக்கு போராட்டம்னா அங்க நாம் தமிழர் கட்சி தான் நிக்கும், நாம் தமிழர் கட்சியோட பொறுப்பாளர்கள் தான் நிப்பாங்க. அதனால நாம இந்த சிபிசியில, nagapattinam நடந்த சிபிசியில கூட முப்பது ஆண்டு கால போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி ஒரு நாள்ல போய் வந்து சரி செஞ்சு வச்சு வச்சது. ஐம்பது ஆண்டு கால இந்த தமிழ்நாட்டு துயரம் நம்மளால துடைக்க முடியாதா? துடைக்க முடியும், துடைக்க முடியும். அதுக்கு தேவை ஒரே ஒரு ஆயுதம் தான், வாக்கு என்கின்ற ஆயுதம். அது நம்ம கிட்ட இருக்கு. அதை இந்த முறை சோழ வித்யாபுரம் இந்த முறை இருபத்தி ரெண்டு விழுக்காடு எடுத்திருக்குன்னா அடுத்த முறை ஐம்பது விழுக்காடு பேரு, நூறு பேர் போட்டு போடுறானா அதுல பாதி பேர் நமக்கு தான் ஓட்டு போடணும். ஓட்டு போட்டு ஆகணும். எல்லா இடத்துலயும் சின்னத்தை ஒட்டுங்க, சின்னத்தை வரைங்க. நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம் அண்ணன் seeman, இதுதான் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை தீர்மானிக்க போகுது அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. இங்க ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி கொடி பார்த்தேன். கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி ஒரு வறுமையில இருக்கோ அதே மாதிரி இந்த கொடியும் வறுமையில இருக்கு. நாம எப்படி உண்மையா இருக்கோமோ, நாம எப்படி நேர்மையா இருக்கோமோ அதே மாதிரி நம்ம சின்னத்தை உண்மையும் நேர்மையுமா எல்லா வீடுகளையும் அடிங்க. பெயிண்ட் அடிப்பீங்களா? பெயிண்ட் அடிங்க. பிளெக்ஸ் வைப்பீங்களா? பிளெக்ஸ் வைங்க. இந்த ராயரனெல்லாம் வச்சிருக்கிறாங்க, அந்த மாதிரி அடிங்க. நான் அவன் கண்ணுல நாம் தமிழர் கட்சி seeman விவசாய சின்னம், இதை தவிர வேற எதுவுமே தேர்தல் வரைக்கும் தெரியக்கூடாது. அப்படி நடந்ததுன்னா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? நேர்மையா நடக்கும். இந்த தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில ஒரு முன்மாதிரி தொகுதியாக நாம் தமிழர் கட்சி இந்த kilvelur சட்டமன்ற தொகுதியை மாற்றி காட்டும். அந்த உறுதியை சொல்லுங்க. நீ நீ போட்டு பாரு, அப்புறம் பாரு நாட்டை அப்படிங்கிறத மட்டும் சொல்லு. அந்த உறுதியை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கும். அந்த உறுதியை நான் கட்டாயம் சொல்றேன். கீழ்த்தஞ்சை மாவட்டம்ங்கிறது அவ்வளவு பெரிய வரலாறு கொண்டது. சோழர்கள் வித்தைகத்த ஊர் இது.
சோழர்கள் கற்ற வித்தையை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு காட்டணும்ல, காட்டுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நேர்மையா வேலை செய்யுங்க. உங்களுக்கு நான் இருக்கேன், நான் இருக்கேன். நான் எவ்வளவு தூரம் உண்மையும் நேர்மையுமா இருப்பேங்கிறத யார்கிட்டயே வேணாம், அண்ணன் கிட்ட கேட்டு பாருங்க. அண்ணன் உறுதியா சொல்லுவாப்ல, உறுதியா சொல்லுவாப்ல. நான் இது வரைக்கும் நான் மக்களுக்காக வேலை செஞ்சிருக்கேன், மக்களுக்காக வந்து உழைச்சிருக்கிறேன். ஆனா மக்களின் குரலாகவும் ஒழிச்சிருக்கேன். ஆனா மக்களின் குரலாக என்னோட குரல் சட்டமன்றத்துல எதிரொலிக்கணும் அப்படின்னா உங்க எல்லாரோட உழைப்பு வேணும். அதுக்கு என்னோட வெற்றி மட்டும் பத்தாது. இப்ப naamtamilar Vijayakanth வந்து தேமுதிக வெற்றி பெற்று போனாரு, விருதாச்சலத்துல வெற்றி பெற்று போனாரு, அடுத்து எதிர்கட்சி தலைவர் ஆனாரு. ஏன் தேமுதிக வந்து அரை விழுக்காடு வாக்கு வாங்க முடியல? புள்ளி நாலஞ்சு விழுக்காடு தான் தேமுதிகவுக்கே, விஜயகாந்த் கட்சிக்கு. ஏன் எம்எல்ஏ ஆயிட்டாங்க. கீழே அவங்க சொல்ற அவங்களுக்கு வர்ற ஃபண்டை மக்களுக்கு செய்யறதுக்கு அவங்களுக்கு வந்து பிரசிடென்ட் இல்ல, வார்டு கவுன்சிலர் இல்ல, ஒன்றிய கவுன்சிலர் இல்ல, டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் இல்ல, மாவட்ட கவுன்சிலர் இல்ல. நாம என்ன பண்றோம்னா, சோழ வித்யாபுரம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நான் ஒரு எம்எல்ஏ ஆகி ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த சோழ வித்யாபுரத்துல வார்டு கவுன்சிலர் முதற்கொண்டு, ஊராட்சி தலைவர் முதற்கொண்டு, ஒன்றிய கவுன்சிலர் முதற்கொண்டு, மாவட்ட கவுன்சிலர் முதற்கொண்டு naamtamilarkatchiக்காரன் மட்டும்தான் இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாது. மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிசல்ட் வரும், எம்எல்ஏ ரிசல்ட். அதுல நான் வெற்றி பெற்றேன் அப்படின்னா அடுத்த ஆறு மாசத்துல ஊரக பகுதிக்கான உள்ளாட்சி தேர்தல் வரும். அந்த தேர்தல்ல நாம எல்லாரும் வெற்றி பெறணும். நூற்றுக்கணக்கான naamtamilarkatchi உறவுகள் kilvelur சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அனைத்து எண்பத்தி ஒன்பது ஊராட்சி இருக்கு. எண்பத்தி ஒன்பது ஊராட்சியும் வார்டு கவுன்சிலர்கள், ஊர் பிரசிடென்ட், டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர் எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்கப்பா. அவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாதுப்பா. என்னோட வெற்றிக்கும் உங்களோட வெற்றிக்கும் ஆறு மாச கால இடைவேளை தான் இருக்குமே தவிர எல்லாரும் நம்ம வெற்றி பெற போறோம். நாம வெற்றி பெற்றுட்டோம்னு சொல்லி நீங்க வேலை செய்யுங்க. நாம உறுதியாக இந்த மண்ணை வெல்லுவோம். உண்மையிலே அரசியல்னா என்னன்னு இந்த மக்களுக்கு சொல்லணும்ல. உண்மையும் நேர்மையுமாவும் இங்க அரசியல் பண்ண முடியும், வாக்குக்கு காசு கொடுக்காம இங்க வெல்ல முடியுங்கிற ஒரு வரலாறு வந்து எழுதணும்ல. அந்த வரலாற்றை எழுதக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பாக நான் இதை பாக்குறேன். எல்லாரும் போய் வந்து கட்சியினுடைய செய்திகளை மக்கள் கிட்ட கொண்டு சேருங்க. ஒண்ணு வத்தாவும், பகைவர் நடங்கும் படையாவும். நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.